அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு நற்செய்தி. வருகிற இருபத்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மயிலாடுதுறை நகரிலே இருந்து வெளிவருகிற சிவச்சுடர் என்ற ஒரு பத்திரிகையின், நமது ஆன்மீக பத்திரிகையின் பதினைந்தாவது ஆண்டு தொடக்க விழா நடக்கிறது. இதன் ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி அவர்கள். அங்கே புனிகேஸ்வரர் சுவாமி என்ற அந்த சிவாலயத்தை மையமாக கொண்டு ஒரு திருக்கூட்டம் இயங்கி வருகிறது. அதை தலைமையேற்று அங்கே நடத்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பல அன்பர்களை கட்டுக்கோப்பாக வைத்து பன்முக பணிகளை எல்லாம் ஏற்றி வருகிறார்கள். மயிலாடுதுறை நடக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் பன்முக பணிகளையும் பார்க்கக்கூடியவர், சுற்றி உள்ள ஆலயங்களிலும் உழவார பணிகளெல்லாம் செய்யக்கூடியவர்கள், வரக்கூடிய அன்பர்களை எல்லாம் வரவேற்று பல ஊர்களிலிருந்து நகரங்களிலிருந்து வரக்கூடிய அடியார்களை எல்லாம் வரவேற்று இன்முகத்துடன் உபசரித்து அனுப்பக்கூடிய இயல்பவர். ப அவருடைய தொண்டோட எல்லையை சொல்ல முடியாது, அளக்க முடியாது இல்லையா? யாரே அளக்க வல்லார் என்று சொல்கிறார்கள் இல்லையா? தம் தம் பெருமைக்கு ஆளாகிய தொண்டர்கள் பெருமையை யாரே அளக்க வல்லார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்வார். அது வந்து விரித்தால் பெருகும். அது அந்த விடக்கு இருக்கட்டும். அவர் வந்து பிஎஸ்சி சைக்காலஜி, அதாவது உளவியல் படித்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். நேரடியாக பார்த்தால் தெரியாது. அவ்வளவு ஒரு நுண்மையாக அவருடைய படைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நுண்மையாக இருக்கும். நிறைய பெரியோர்களெல்லாம் எழுதுகிறார்கள். சிவச்சந்திரன், அதாவது பேராசிரியர் முனைவர் சிவச்சந்திரன் அவர்கள், பேராசிரியர் சாமி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், என்னுடைய ஆசிரியர் பேராசிரியர் முனைவர் முத்துக்குமாரசாமி அவர்கள், இதே போல் வந்து பெரியோர்கள் சிவசங்கரன், முனைவர் சிவசங்கரன் அவர்கள், பேராசிரியர் சம்பந்தமூர்த்தி அவர்கள், புலவர் எங்கள் குருநாதர் புலவர் சோ ராஜமாணிக்கம் அவர்கள், இவர்களெல்லாம் நிறைய படைப்புகளை எல்லாம் அங்கே கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பத்திரிகை. அந்த பத்திரிகையோட வந்து ப ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜூலை மாதம் ஆண்டு விழா வந்து நடக்கும். அது குருமகா சன்னிதானம் ஆசியோடு நடக்கும். அந்த விழா இந்த இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கெல்லாம் வந்து ரிஷபக்கொடி, அதாவது ஏற்றுயர் கொடியை ஏற்றி தொடர்ந்து சிவபூஜை, ஒன்பது மணிக்கு திருவிளக்கு வழிபாடு. அங்கே அந்த புனிதீஸ்வரர் ஆலய சன்னதி தெருவிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சாந்தநாயகி மண்டபம் என்று சாலிய செட்டியார் என்ற அந்த பெருமக்களால் மிகவும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. அந்த ஆலயத்தின் அவர்கள்தான் சிறப்பாக நிர்வகி நிர்வகித்து வருகிறார்கள். இவங்க எங்களுடைய திருத்தொண்டுகளுக்கெல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். அந்த ஆலய நிர்வாகத்தில் அங்கே செய்ய வேண்டிய பணிகளாக இருக்கட்டும், அதை மையமாக கொண்டு வெளியே ஏற்றக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், இந்த மண்டபங்கள் எல்லாம் வந்து கட்டணம் இல்லாமல் இப்படியெல்லாம் கொடுத்து அவர்களும் வந்து சில பொருளை தாமே உவந்து கொடுத்து பங்களிப்பெல்லாம் செய்து மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அந்த செய்யக்கூடிய அந்த பெருமைகள் வந்து ப அதை வந்து குறிக்க வேண்டியது முக்கியம். அது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த மண்டபத்திலே ஒன்பது மணிக்கு அந்த ஒரு ஞான அரங்கம், எழில் ஞான பூஜை அங்கே தொடங்குகிறது. மயிலாடுதுறையிலே வீற்றிருக்கக்கூடிய அரண் தொடர்பான திருப்பதிகங்கள், மயிலாடுதுறை புராணம், அங்கே உள்ள அபயாம்பிகை சதகம், அங்கே முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாதர் பாடிய அந்த திருப்புகழ் எல்லாமே அங்கே இடம்பெறுகிறது. அது ஒரு பாடலுக்கு பாடல் பொருள் என்ற முறைமையாக இல்லாமல் கூறு போட்டு ஆய்வு செய்யக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு நாங்கள் இளைஞர்களை எல்லாம் பெண்களை எல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். பொருள் விழையா இப்போ அன்பர்கள். காலையில் வந்து வரவேற்புரை இரா செல்வகுமார் என்ற ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்றவர். அவர் எல்லா திருத்தொண்டுகளிலும் இதுபோல் விழாக்களெல்லாம் தானே முன் வந்து பங்கேற்று செயலாற்றுவார். அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகிறார்கள். தொடர்ந்து அந்த எழில்ஞான பூஜை தொடங்குகிறது. முதல் அமர்விலே எங்களுக்கு எங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய பேராசிரியர், முதியவர், ஒரு தத்துவ ஞானி என்று சொல்லலாம், திரு சம்பந்தமூர்த்தியை, இரா சம்பந்தமூர்த்தி அவர்கள் அந்த அமர்வு தலைவராக அமர, எங்களுடைய குருநாதராக இருக்கக்கூடிய புலவர் சோ ராஜமாணிக்கம் அவர்களுடைய மேற்பார்வையிலே முதலில் வந்து ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் ஒரு பேராசிரியர் மு முனைவர் கருணாசேகர் என்பார் அபயாம்பிகை சத சதகம் என்று சொல்லி நல்லத்துக்குடி கிருஷ்ணய்யர் எழுதிய ஒரு ஒப்பற்ற நூல், ஒரு வேத வேதத்தின் சாரமே அப்படியே இழுந்திருக்கும் அங்கே. அந்த நூலை வந்து திறனாய்வு செய்து அவர் அங்கே உரையாற்றுகிறார். பத்து முப்பது மணிக்கு கோமல் சே ஹேமமாலினி, என்னுடைய மகள், அவர் வந்து கரவின்றி நன் மாமலர் குன்றி என்று மயிலாடுதுறை அரண் மீது ஞானசம்பந்த பெருமானால் தக்கராகத்திலே போற்றப்பட்ட அந்த திருப்பதிகத்தை முற்றிலுமாக கூறு போட்டு ஆய்வு செய்து அங்கே படைக்கிறார். தொடர்ந்து பரங்கிப்பேட்டையை சேர்ந்த இரா சிவசங்கரி மிகவும் அற்புதமான புதிய கோணங்களிலே நோக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இயல்பான திறனுடையவர். அவர் கொல்லும் காதன்மை என்று தொடங்கக்கூடிய திருநாவுக்கரசு பெருமானால் மயிலாடுதுறை அரணை போற்றி பரவிய அந்த அகத்துறை பாடல்கள்லாம் அமைந்த அந்த திருப்பதிகத்தை ஆய்வு செய்கிறார். பகல் பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் மயிலாடுதுறை திருப்புகழுடைய மெய்ப்பொருள் விளக்கத்தை எங்கள் பேராசிரியர் முனைவர் சி சிவசங்கரன் அவர்கள் அங்கே விரித்துரைக்கிறார். அப்புறம் உணவு இடைவேளைக்கு பிறகு மூன்று பதினைந்து மணிக்கு இரண்டாவது அமர்வு. அங்கே எங்களுடைய பேராசிரியர் சாமி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அங்கே தலைமை தாங்குகிறார். நல்லாசிரியர் வீதி முத்துக்கணியன் அவர்கள் அங்கே முன்னிலை வகிக்கிறார். அந்த சிவச்சுடர் ஆசிரியருடைய படைப்புகள் மிகவும் வித்தியாசமாக இருக்கும், புதிய குணங்களாக இருக்கும். பல சுரங்கங்களிலிருந்து, ஞான சுரங்கங்களிலிருந்தெல்லாம் தோண்டி எடுத்து படைப்புகளை படைப்பார். அதை பற்றி குத்தாலம் விஜயலட்சுமி நாகப்பன் என்ற ஒரு செந்தமிழ் செல்வி என்று சொல்லலாம். அப்படி சொற்பதங்களை எல்லாம் உச்சரிக்கக்கூடிய இயல்பான அந்த அருள் பெற்றவர். அவர் அந்த திறனாய்வு செய்கிறார். அந்த திரு தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய அந்த பதிவுகளை எல்லாம் வந்து ஆய்வு செய்து ஒரு சுருக்கமாக ஒரு விளக்கம் சொல்கிறார். நாலு பதினைந்து பதினைந்து மணிக்கு ரேவதி பாலகிருஷ்ணன் ஒரு ஆசிரியையாக இருக்கிறார். அவர் ஏனைய ஈர ஆடரவோடு என்பவர் யாமை என்று சொல்லி சாதாரி பண்ணிலே மயிலாடுதுறை அரணை போற்றி பரவிய திரு ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த திருப்பதியத்தை இனிதாக அங்கே பாடி ஒரு திறனாய்வு செய்து அங்கே படைக்கிறார். மாலை அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சு பதினஞ்சு மணிக்கெல்லாம் எங்கள் டாக்டர் மருதப்பன் என்று தலைமை மருத்துவராக இருந்தவர்கள், ஒரு சிவஞானத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்கள், அதிகமாக பயில்பவர்கள், தாம் கற்றதை பிறரும் உணர வேண்டும் என்று சொல்லி எடுத்துரைப்பதிலும் ஆர்வம் உள்ளவர். அவர்கள் மயிலாடுதுறை புராணத்தை பற்றி பற்றி அதாவது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருச்சிரபுரம் என்று சொல்வார்கள், அவர்களால் படைக்கப்பட்டது. அவர்கள் வந்து அதை அங்கே எங்களுக்கு திறனாய்வு செய்து படைக்கிறார். அடுத்து ஆறு மணிக்கெல்லாம் திருத்தணி சாமிநாதன், எல்லோரும் அறிந்தவர்கள், இவருக்கு அறிமுகமே தேவையில்லை, அறிமுகம் செய்தாலே அது வந்து தேவையில்லாத ஒன்று. அவர்களுடைய குழுவினர் நமது மயிலாடுதுறை சோ சிவகுமார் ஓதுவார், அந்த குழுவினர்கள்லாம் சேர்ந்து அங்கே அந்த தேவார இன்னிசையை அங்கே படைக்கிறார். ஏழு முப்பது மணிக்கெல்லாம் திருவாவடுதுறை ஆதிநகர்த்தர் குருமகா சன்னிதானம் அவர்கள் குருவர்களாக அங்கே எழுந்தருளி அந்த இவர்களுக்கெல்லாம் விருது கொடுக்கிறார். நம்ம சி சிவசிங்கர சங்கரன் என்ற எங்களுடைய முனைவர் அவருக்கு, அப்புறம் வந்து திருத்தணி சாமிநாதன் அவர்களுக்கு, என்னோடு சேர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பணிகளை ஈடுபட்டு அந்த பணிகளை எல்லாம் ஆற்றி வரக்கூடிய தன்னலம் இல்லாத சிவபூஜை செல்வர் திரு ராம்குமார் என்ற முத்துக்குமார் என்ற சபதியார், கூறிய அறிவுடையவர், இயல்பாகவே அந்த திறனுடையவர். அவரும் அங்கே வந்து அந்த சபையிலே வைத்து அங்கே பாராட்டப்படுகிறார். ஒரு அற்புதமான ஒரு விழா இங்கே எடுக்கப்படுகிறது. அன்பர்கள் எல்லாம் வந்து காலை முதலே கலந்து கொள்ளலாம். அங்கே வந்து இதில் என்னென்னா, இது ஒரு ஏழு ஞான பூஜை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தமிழகம் முழுவதும் குறித்த நேரத்தில் அன்பர்கள் வந்து வருவதில்லை. அடியார்களாக இருப்பவர்கள் கூட குறித்த நேரத்தில் இந்த வகுப்புகளோ இல்லை முற்றோதலோ வருவதில்லை. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய இன்னம்பர் ஈசன், அங்கே புனிகீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய இறைவன் யார் யார் எப்பொழுது வருகிறார்கள், யார் யார் எப்படியெல்லாம் கவனிக்கிறார்கள், யார் யார் பயன் கொள்கிறார்கள் என்று கணக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதனால் வந்து உரிய நேரத்திலே இவையெல்லாம் வந்து நடத்துவதாக நாங்கள் திட்டமிட்டோம். நேரம் வழுவாமல் நடத்த வேண்டும் என்று. ராமகிருஷ்ண மடத்திலெல்லாம் அப்படி தான் செய்வார்கள். ஆறு ஐந்துனா ஆறு ஐந்து தான், வருகிறார்களோ வர வரவில்லையோ அப்படி தொடங்குவார்கள் என்று பெருமையாக சொல்வார்கள். அதே போல் நாங்கள் வந்து அந்த நேரத்துக்கு தக்க வர குறித்த நேரத்திலே வந்து இவற்றையெல்லாம் நடத்த அங்கே இறைவர்கள் கூட்ட வேண்டும். அன்பர்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். மதிய பிற்பகல் அங்கே பகலில் அங்கே திருவமுது ஏற்பாடு அங்கேயே செய்யப்பட்டிருக்கிறது. முடிந்தவுடன் அதே கூட்டம் அங்கே இருக்க வேண்டும். அந்த எந்த அளவுக்கு வந்து காலை அரங்கத்தில் முதல் அரம் அமர்வில் இருக்கிறார்களோ அதே போல் ம பின் அமர்விலையும் இருக்க வேண்டும். இரவு முழுவதும் அங்கே இருந்து எல்லா வசதிகளும் அந்த திருமண மண்டபத்தில் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அன்றைக்கு நாள் முழுவதையுமே களவுபடாத ஒரு நாளாக இறைவனுக்கு, அந்த புனிகேஸ்வர சுவாமிக்கு, அந்த மயூரநாத பெருமானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த ஆண்டு முழுவதுமாக மயூரநாத பெருமான் வந்து இங்கே போற்றப்படுகிறார் என்பதை அன்பர்கள் கருத்துக்கள் கொண்டு அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். பிறருக்கும் இதை வந்து அறிவித்து இந்த இந்த அறிவிப்பை பகிர்ந்து அவர்களையும் வந்து பகிர்ந்து அங்கே பயன்கொள்ள செய்யுமாறு அன்பர்களை எல்லாம் கோ கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.